ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. பீதாம்பரம் கரவிராஜிதசங்கசக்ரம் கௌமோதகீ சரசிஜம் கருணாசமுத்ரம் ராதாசகாயமதிசுந்தரமந்தஹாசம் வாதாலயேஷமனிஷம் ஹிருதி பாவயாமி. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே பரமானந்தமாதவம். வந்தே நந்தவ்ரஜஸ்த்ரீணாம் பாதரேணுமபீக்ஷ்ணச்ச யாசாம் ஹரிகதோத்கீதம் புனாதிபுவனத்ரயம். கோமளம் கூஜயன் வேணும் ஷாமலோயம் குமாரகः வேதவேத்யம் பரம் பிரம்ம பாசதாம் புரதோ மம. யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः स्तुन्वन्ति திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः. ध्यानावस्थिततत्कदेन मनसा पश्यन्ति यं योगिनो यस्यान्तं न विदुः सुरासुरगणाः देवाय तस्मै नमः. कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. कृष्णाय वासुदेवाय कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவீஜனவல்லபம் ஜெயந்தி சம்பவம் தாம வைஜயந்தி விபூஷணம். பாகவத பக்தர்களுக்கு அடியனுடைய அனந்த கோடி நமஸ்காரம். போன காணொளியில் காரிய வைகுண்டத்தில் இருக்கிற ஜெய விஜயர்கள் சனகாதிகள் கிட்ட அபச்சாரப்பட்டதுனால மூணு தடவை ராட்சசர்களாக பூமியில் போய் பிறக்கணும் அப்படின்னு சாபம் பெற்று முதல் பிறவியாக ஹிரண்யாக்ஷன் ஹிரண்ய கசிபுவாக வந்து பிறந்தது. பூமாதேவியை அந்த ஹிரண்யாக்ஷன் கடலில் ஒளிச்சு வச்சது. பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பூமாதேவியை மீட்டது. வராக அவதாரத்தோட பெருமை இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்போ அடுத்தது கபில அவதாரம், நரநாராயண அவதாரம், தக்ஷ யாகம் இதெல்லாம் பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம்.
அடுத்ததாக கபிலாவதாரத்தை பற்றி பாடுறார். சமனுஸ்மிருதாவகாங்கிரியுக்மக சமனுப்பங்கஜ சம்பவாங்க ஜன்மா நிஜமந்தரமந்தராய ஹீனம் சரிதம் தே கதயன் சுகம் நினாய. பிரம்மாவோட மகனான சுவாயம்புவ மனு குருவாயூரப்பா உன் திருவடிகளை தியானித்து உன்னுடைய லீலைகளை எப்பவும் சொல்லிகிட்டே சுகமாக இருந்தாராம். அப்போ பிரம்மாவோட நிழல்லேருந்து தோன்றின கர்த்தம பிரஜாபதி ஒரு பத்தாயிரம் வருஷம் தவம் பண்ணுறார் உன்னை நோக்கி. கருட உபரி கால மேக கம்ரம் விலசத்கேலி சரோஜபாணி பத்மம் ஹசிதோலசிதானனம் விபோத்வம் வபுராவிஷ்குருஷே ஸ்ம கர்த்தமாய. கர்த்தம பிரஜாபதியோட தவத்தை மெச்சி எங்கும் நிறைந்திருக்கும் குருவாயூரப்பா உன்னை நீ வெளிப்படுத்தினாய். எப்படி கருடன் மேலே காட்சி கொடுக்குறார். காளமேகம் மாதிரி கருப்பாக தாமரை ஒத்த கையில் தாமரையை வச்சுட்டு சிரித்த முகத்தோட கர்த்தம பிரஜாபதிக்கு முன்னாடி வர்றார். இங்கே பட்டத்திரிகள் உன்னை வெளிப்படுத்தினாய்ன்னு பாடுறார். ஏன் இப்படி சொல்கிறார்னா, பெருமாள் எல்லா இடத்துலையும் தான் இருக்கார். சில இடத்துல வந்து இப்போ பக்தனை காக்கிறதுக்கோசரம் வைகுண்டத்துலேருந்து ஓடோடி வந்தார்னு சொல்கிறோம் இல்லையா, எங்கேயும் நிறைஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு ஏன் மேலேருந்து வராருன்னு சொல்கிறான்னா தன் பக்தனை மகிழ்விக்கவான். எல் எங்கேயும் இருக்கும் பிரம்மம் தன் பக்தனுக்காக தன்னை வெளிப்படுத்துகிறார். ஆனால் இப்போ மேலேந்து வந்தார்னு சொன்னால் பக்தன் ஆஹா நமக்காக பெருமாள் மேலேந்து இறங்கி ஓடோடி வராரே கருட வாகனத்தில் அப்படின்னு சந்தோஷப்படுவானோ. இப்போ நேராக பெருமாளை பார்த்த உடனே கர்த்தம பிரஜாபதி, பிரம்மா என்னை பிரஜைகளை உற்பத்தி பண்ண சொல்லி படைச்சிருக்கார், நான் அதில் ஈடுபட்டாலும் எப்பவும் உம்மை தியானம் பண்ணிகிட்டே இருந்து உம் திருவடியை வந்து அடையணும் அப்படின்னு கேட்குறார். பெருமாள் உடனே சொல்கிறார், கவலைப்படாத, சுவாயம்பு அனுவோட மகளான தேவஹூதிய சுவாயம்புவ மனுவும் அவரோட மனைவியான சதரூபையும் கூட்டின்னு வந்து உனக்கு திருமணம் பண்ணி வைப்பா. உமக்கு ஒம்பது பெண் குழந்தைகளும் பத்தாவதாக கபிலா கபிலராக குருவாயூரப்பா நீயே அவருக்கு மகனாக பிறந்தாயாமே, இந்த பிறவியின் முடிவில் வைகுண்டம் வந்து சேரலாம் அப்படின்னு அனுகிரகமும் பண்ணினியாமே. அப்போது நாரதர் என்ன பண்ணுறார், சுவாயம்புவ மனுக்கிட்ட போய் கர்தம பிரஜாபதியை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்ல உடனே தன் மனைவியோட மகளையும் அழைச்சிட்டு வரார். அவர் தன் மகளான தேவஹூதியை கர்தம பிரஜாபதிக்கு மணம் முடித்து வைக்கிறார். ஆனால் இவருக்கு லௌகிக விஷயத்துலலாம் ஆர்வம் இல்லை, பெருமாளை தவம் பண்ணிட்டு இருக்கார். இவர் மனைவியும் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இவருக்கு சிசுரூஷை பண்ணின்னு வரான். இப்படியே நூறு வருஷம் போயிடுறது. அப்போ தான் இவருக்கு தன்னை பிரம்மா வம்சத்தை விருத்தி பண்ண சொன்னாரே அப்படின்னு ஞாபகம் வந்த உடனே தன் தவத்தை கலைச்சிண்டு தன் மனைவியை பார்த்து சொல்கிறார், உன்னை ரொம்ப நாளாக நான் காக்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் தவ வலிமையினால் தனக்கும் தன் மனைவிக்கும் இளமையை வர வச்சுண்டு வாழ்க்கையை அனுபவித்து ஒம்பது பெண்களை பெற்றெடுக்கிறார். அப்படி ஒம்பது பெண்களை பெற்று முடித்த உடனே வானப்பிரஸ்தம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போய் தவம் பண்ணுறதுக்கு கிளம்புறார். அப்போ அவரோட மனைவி சொல்கிறா, எனக்கு ஒரு பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி பிள்ளை வரம் கேட்குறான். அப்போ தான் இவருக்கு தோ ஞாபகம் வருது, பெருமாளே வந்து தனக்கு கபிலராக அவதாரம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாரே அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவரும் வரட்டும், அவரையும் சேவிச்சுட்டு அப்புறமா நம்ம தவம் பண்ண போகலாம் அப்படின்னு காத்துட்டுருக்கார். பெருமாளே கர்த்தம பிரஜாபதிக்கும் தேவஹூதிக்கும் மகனாக ஆவேச அவதாரமாக அவதரிக்கிறார். இப்போது பெருமாள் வந்து எல்லா அவதாரத்துலேயும் தானே வைகுண்டத்துலேருந்து வந்து இறங்கி எடுக்கிறது கிடையாது. சில அவதாரங்களை வந்து சிலரை வச்சு சில காரியங்கள் முடிக்கணும்னா நம்மளை மாதிரி ஒரு ஜீவாத்மாக்குள்ள எந்த சக்தி தேவையோ அந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு அந்த சக்தியை தன்னுடைய குணாதிசயத்தை அந்த ஜீவர ஜீவாத்மாக்குள்ளே நுழைக்கிறார். அப்படி எடுக்கப்பட்டது தான் இப்போ பரசுராமர் வந்து இருபத்தோரு தலைமுறை அரசனெல்லாம் அழிக்கணும்னு சொல்லி இது பண்ணார் இல்லையா, அப்போ அவர்கிட்ட அந்த ஆவேச அவதாரமாக வந்தார். அதே மாதிரி பலராமர் வந்து ஆதிசேஷனோட அம்சம்தான். காரியம் எந்த காரியம் முடிக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு தேவையான சக்தியை அந்த ஜீவாத்மாக்குள்ளே செலுத்துறார். அப்படி அந்த காரியம் முடிஞ்ச உடனே அவர் வெளியில் போயிடுவார். அந்த ஜீவாத்மா சாதாரணமாக ஆகிடும், நம்மளை மாதிரி ஆகிடும். அதே மாதிரி கபிலராக வந்து ஆவேச அவதாரம் பண்ணுறார். அப்புறம் அவரை சேவிச்சுட்டு கர்த்தம பிரஜாபதி தான் காட்டுக்கு கிளம்புறார் தவம் பண்ணலான்னு. அப்போ அந்த மனைவி தேவஹூதி கேட்குறா, எனக்கு யார் நல் உபதேசங்கள்லாம் பண்ணுவா, நீங்கள் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு உடனே, உன் பிள்ளையான கபிலன், அவருக்கு தெரியுமே கபிலன் வந்து பெருமாளோட அவதாரம்னு, ஆனால் உன்னோட பிள்ளையான கபிலன் வந்து உனக்கு உபதேசம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தவம் பண்ணுறதுக்கு போயிடுறார். நீ வளர்ந்ததுக்கப்புறம் உன் தாயான தேவஹூதிக்கு உபதேசம் பண்ணியாமே, முக்குணங்களில் சிக்காமல் இருக்கணும், அப்போ தான் பக்தி ஏற்படும், அது எப்படின்னு ஞானிகளை அடி பணிந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உபதேசம் பண்ணியாமே. பிரகிருதி மகதஹங்காராச்ச மாத்ராச்ச பூதான் அபிஹிருதபித சாட்சி புருஷ பஞ்சவிம்சஹ இதி விதித விபாகோ முச்சதே அசௌ பிரகிருத்யாஹ கபிலதனுரிதி த்வம் தேவஹூத்யை ஞகாதீஹி. பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்ச ஞானேந்திரியமான மெய், வாய், கண், மூக்கு, செவி, பஞ்ச கர்மேந்திரியமான வாக்கு, கை, கால், மலவாய், கருவாய், பஞ்ச தன்மாத்திரை சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், அதுக்கப்புறம் பிரகிருதி, மகது, அகங்காரம், மனசு அப்படிங்கிற இருபத்தி நாலு தத்துவங்களை போதிச்சு இருபத்தஞ்சாவது ஜீவாத்மா, இருபத்தாறாவது பரமாத்மா அப்படிங்கிறதையும் தன் தாய்க்கு உபதேசம் பண்ணுறார்.
இப்படி சாங்கியோபதேசத்தை பெருமாளே ஆவேச அவதாரமாக கபில அவதாரத்தில் வந்து உபதேசம் பண்ணாலும் இதில் ஈஸ்வர தத்துவம் இல்லாதனால நம் சம்பிரதாய பெரியவர்கள் இதை பெருசாக கொண்டாடுறது இல்லை. எவன் ஒருவனுக்கு இந்த இருபத்தி நாலு விபாகங்களும் இருபத்தஞ்சாவது தத்துவமான ஜீவாத்மாவின் சாட்சாத்காரமும் தெரியறதோ அவன் இந்த பிரகிருதியிலேருந்து விடுபடுவான், கைவல்யார்த்தியாக இருப்பான், ஆனால் மோட்சம் கிடைக்காது அப்படின்னு தன் தாயாருக்கு உபதேசம் பண்ணுறார். யுவதி ஜடர கின்னோ ஜாதபோதோப்யகாண்டே பிரசவகலிதபோதः பீடயோல்லங்க்ய பால்யம் புனரபிபதமுக்ய தேவதாருண்யகாலே கபிலதனுரிதி த்வம் தேவஹூத்யைஞகாதீஹி. அடுத்ததாக ஒரு திருமணமான ஸ்திரீயின் கர்ப்பத்தில் எப்படி ஒரு ஜீவன் பிரவேசிக்கிறது அப்படின்னு சொல்கிறார். ஜீவாத்மா ஒரு யுவதியின் கர்ப்பத்தில் இருக்கிற போது அதுக்கு பூரண பிரம்ம ஞானம் இருக்குமா. அதனால தான் அந்த சிசு கர்ப்பத்துக்குள்ளே இருக்கிற போது பெருமாள் வந்து மதுசூதனாக காட்சி தருவாராம். தன் கை ரெண்டையும் எடுத்து கூப்புமா. இவ்வளவு ஞானத்தோடு இருக்கிற குழந்தை வெளியில் வரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி ஷடங்கிற வாயு வந்து குழந்தை மேலே மூடிடும். அப்போ பரபிரம்ம ஞானத்தை மறைச்சிடும். அதனால தான் நம்ம எல்லாத்தையும் மறந்துடுறோம் பிறந்த உடனே. பித்ருசுரகணயாஜி தார்மிகோ யோ கிருஹஸ்தः ச ச நிபதிதகாலே தக்ஷிணாதோபகாமி மயி நிகதமகாமம் கர்ம் கர்மதூதக்பதார்த்தம் கபிலதனுரிதி த்வம் தேவஹூத்யைனகாதீஹி. யார் ஒருத்தன் சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் பெரியவா சொன்னபடி பித்ருக்களை உபாசிக்கிறானோ, பகவானுக்கு ஆராதனம் பண்ணுறானோ, கிரகஸ்தனாக இருந்து தர்ம காரியங்களெல்லாம் பண்ணுறானோ, அவன் இவ்வளோ புண்ணிய காரியத்தை பண்ணியிருக்கிறதுனால மறுபடியும் உரிய காலத்தில் வந்து பிறப்பான். இவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கானே மோட்சம் போக மாட்டானா அப்படின்னு கேட்டால் பாவம் புண்ணியம் ரெண்டையும் தொலைச்சாதான் வைகுண்ட பிராப்தி. புண்ணிய காரியம் பண்ணும்போது அதனால தான் பலனை எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கணும். இல்லைன்னா நம்ம தெற்கு பாதையில் போய் மறுபடி பிறக்கணும் அப்படின்னு உபதேசம் பண்ணுறார். இதோட கபிலாவதாரத்தை முடிச்சுக்கிறார். அடுத்து நரநாராயண அவதாரமும் தக்ஷ யாகத்தை பற்றி பாடுறார். தக்ஷோ விரிஞ்சதனயோத மனோஸ்தனூஜாம் லப்த்வா பிரசூதிமிஹ ஷோடச சாபகன்யாः தர்மே த்ரயோதச ததௌ பித்ருஷு ஸ்வதாம் ச ஸ்வாஹாம் ஹவிர்புஜி சதீம் கிரிஷே த்வதம் சே.
ஸ்வாயம்புவ மனு தன்னோட ஒரு பெண்ணான தேவஹூதியை கர்த்தம பிரஜாபதிக்கு மணம் முடிச்சு கொடுத்தாருன்னு பார்த்தோம் இல்லையா? அதை மாதிரி தன்னோட இன்னொரு பெண்ணான பிரசூதியை தக்ஷ பிரஜாபதிக்கு மணம் முடிச்சு கொடுக்குறார். அவளுக்கு பதினாறு பெண்கள் பிறக்கிறா. பதிமூணு பேரை தர்மதேவனுக்கும், பதினாலாவது பெண்ணை பித்ரு தேவனுக்கும், பதினஞ்சாவது பெண்ணான ஸ்வாஹாவை அக்னி தேவனுக்கும், பதினாறாவது பெண்ணான சதியை சிவபெருமானுக்கும் மணம் முடிக்கிறாள். மூர்த்திஹி தர்மகிருஹணீ சுஷுவே பவந்தம் நாராயணம் நரசகம் மகிதானுபாவம் யஜ்ஜன்மனி பிரமுதிதா கிருததூர்யகோஷாः புஷ்போத்கரான் பிரவவ்ருஷுர்நுனுவுசுரௌகாः. தர்மதேவனோட ஒரு பத்தினியான மூர்த்திக்கு தான் இந்த நரநாராயணர்கள் அவதரிக்கிறார். தக்ஷனின் பேரன்களான நரநாராயணங்களை பற்றியும் தக்ஷன் பண்ண யாகத்தையும் பற்றி ஒரே தசகத்தில் பாடுறார். ஸ்ரீமன் நாராயணன் இந்த பூமியில் பிறக்கிறவ எல்லாரும் பாவ புண்ணியங்களை பண்ணி மறுபடியும் மறுபடியும் பிறந்து இறந்து இந்த சம்சார சாகரத்திலேயே உழல்றாளே, இவாளையெல்லாம் அஷ்டாட்சர மந்திரத்தை உபதேசித்து தன்கிட்ட சேர்க்கறதுக்கு ஒரு நல்ல ஆச்சாரியன் வேணுமே அப்படின்னு தேடுறார். பகவான் தானே பிரம்மாவை படைச்சு சிருஷ்டி பண்ணி பிரஜைகளை பிறக்க வைக்கிறார். அப்புறம் ஏன் இந்த ஜீவன்கள் பிறந்து இறந்து கஷ்டப்படுறான்னு சொல்கிறார்? ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. பிரபந்தத்தில் இருக்கிற ஆத்மாக்கள் ஏதாவது ஒரு பிறவியை எடுக்கிறது. அந்த பிறவியில் பண்ணுற பாவ புண்ணியத்துக்கு ஏற்ப புல்லா, மனுஷனா, மிருகமா, செடியா, கொடியா பிறக்கிறது. அடுத்த பிறவி எடுக்கிறது. அந்த பிறவியில் பண்ண பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அடுத்த பிறவி. இப்படியே பிறந்து இறந்து கஷ்டப்படுறாளே, தன்னை சரணடைஞ்சு பாவ புண்ணியங்களை எல்லாம் தொலைச்சிட்டு வைகுண்டத்தில் ஆனந்தமாக இருக்கலாமே அப்படின்னு தான் கவலைப்படுறார். இவாளை கரை சேர்க்க ஒரு ஆச்சாரியரை தேடுறார். அந்த ஆச்சாரியனுக்கு நல்ல ஞானம் இருக்கணும், தான் கட்டுறத சிஷ்யனோட தன்மை அறிஞ்சு அவனுக்கு போதிக்கணும், அவருக்கு ஆசை கோபம் இந்த மாதிரி குணங்கள்லாம் எல்லாம் இருக்கக்கூடாது. அவனை தன்கிட்ட சேர்க்குற மாதிரி ஒரு ஆச்சாரியனை தேடுறார். அப்போது ஸ்ரீ மகாலட்சுமி சொல்கிறா, நீங்கள் சொல்கிற குணங்கள்லாம் இருக்கிற ஒரு ஆச்சாரியனை தேடுறதுலாம் ரொம்ப கஷ்டம், அதனால் நீரே ஆச்சாரியனை அவதாரம் பண்ணி உபதேசியம் அப்படிங்கிறார். பெருமாளும் மகாலட்சுமி சொல்லிட்டாளே அதனால் சரிதான் அதுவும் அப்படிங்கிறார். அடுத்ததாக உத்தம குணங்களை கொண்ட சிஷ்யனை, இந்த ஆச்சாரியனை பகவானுக்கு மேலே மதித்து அவருக்கு சிசுருஷ பண்ணி அவர் சொல்கிறபடியெல்லாம் நடந்து அவரை மதித்து போற்றி வணங்குற சிஷ்யனை தேடுறார். இதுவும் கஷ்டம்தான், அதனால் நீரே சிஷ்யனாகவும் அவதாரம் பண்ணும் அப்படிங்கிறா மகாலட்சுமி. அதனால தான் ஸ்ரீமன் நாராயணன் தானே நாராயணனாகவும் நரனாவும் ரெட்டையர்களாக நண்பர்களாக ஆச்சாரியன் சிஷ்யனாக திரு அவதாரம் பண்ணிட்டு பத்ரிகாசிரமத்துக்கு தவம் பண்ண போயிடுறான்.
பெருமாளை விட்டு பிரிஞ்சு தாயார் இருப்பாளா? இவர் என்ன அவதாரம் பண்ணாலும், ராமனா அவதாரம் பண்ணால் சீதா பிராட்டியா, கிருஷ்ணன் அவதாரம் பண்ணால் ருக்மணி பிராட்டியா, ஏன் வாமனதா வாமன அவதாரத்தில் கூட அகலகில்லேன்னு அவர் திருமார்பில் வக்ஷஸ்தலத்தில் இருந்ததுனால தானே இவ கடாட்சம் பலி சக்கரவர்த்திக்கு கிடைக்கக்கூடாதுன்னு கிருஷ்ணாஜனத்தை வச்சு தன்னை மறைச்சிக்கிறார். அதனால் தான் என்ன அவதாரம் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தா தவம் பண்ணுறச்சே நிழல் கொடுக்கணும் இல்லையா, அதனால் இலந்த மரமாக வந்துடுறான். இந்த இலந்த மரத்துக்கு கீழே தான் இவ தவம் பண்ணுறா. கருடன் பார்த்தார், எப்பவும் நம்ம தானே பெருமாளுக்கு நின்றால் குடையாம் இருந்தால் சிம்மாசனமாம்னு இருப்போம். அதனால் இவ உட்காந்துக்கிறது உட்காந்துக்கிறதுக்கு ஒரு எட்டு சக்கர வண்டியாக வந்துடுறார். இந்த வண்டி மேலே உட்காந்து அந்த இலந்த மரத்துக்கு கீழே தான் இவ ஆயிரம் வருஷம் தவம் பண்ணுறான். தைத்யம் சஹஸ்ரகவச்சம் கவசைபரீதம் சாஹஸ்ரவத்சரதப சமராபிலவ்யைஹ பர்யாய நிர்மிததப சமரௌ பவந்தௌ சிஷ்டைகசங்கடமும் ன்யஹதாம் சலீலம். திதிக்கு பிறந்த அசுரன் ஒருத்தன் பிரம்மாவை நோக்கி தவம் பண்ணி சாகா வரம் கேட்குறான். பிரம்மா பிரத்யக்ஷமான உடனே, இந்த அசுரர்களெல்லாம் எப்போ பார் தவம் பண்ணி சாகா வரம் தான் கேட்குறீங்க, சாகா வரம்லாம் யாருக்குமே கொடுக்க முடியாது. இந்த பூலோகத்தில் பிறந்தவா எல்லாருமே ஒரு நாள் மறைஞ்சு தான் ஆகணும். எனக்குமே கூட என்னோடய காலம் முடிஞ்ச உடனே அழிவு உண்டு. அதனால் சாகா வரம் என்னால் கொடுக்க முடியாது, வேறு ஏதாவது வரம் வேணும்னா கேளு அப்படின்னு சொல்கிறார். உடனே இவன் யோசித்து வித்தியாசமாக வரம் கேட்குறான். எனக்கு வந்து ஆயிரம் கவசங்கள் வேணும், ஒரு நேரத்தில் ஒரு கவசம்தான் போட்டுப்பேன், ஆயிரம் வருஷம் தவம் புரிஞ்சவாளால் மட்டும்தான் என்னை அழிக்க முடியணும். ஒருவேளை அவன் அந்த ஒரு கவசத்தை அழிச்சுட்டானா உடச்சுட்டானா ரெண்டாவது கவசம் தானே என் உடம்புல தோன்றணும் அப்படின்னு வரம் கேட்குறான். பிரம்மாவும் மரணமில்லாத வரத்தை தவிர வேறு எந்த வரம் கேட்டாலும் கொடுத்துடுவார், நம்மளுக்கு என்ன போச்சு, பெருமாள் வந்து பார்த்துப்பார் அப்படின்னு. இந்த வரத்தை வாங்கின உடனே தவத்திலும் வல்லவனா போர்க்கலையிலையும் வல்லவனா யார் இருக்க போகிறா அப்படின்னு தனக்கு மரணமே கிடையாது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறான். அன்வாசரன்னுபதிஷன் அபிமோக்ஷ தர்மம் த்வம் பிராத்ருமான் பதரிகாஸ்ரமமத்யவாத்சிஹி சக்ரோததே சமதபோபலநிஸ்ஸஹாத்மா திவ்யாங்கனா பரிவிருதம் பிரஜிகாயமாரம். இவனும் வரம் வாங்கின உடனே எல்லாரையும், மனுஷர்களை, ரிஷிகளை, தபஸ்விகளை எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிறான். ரிஷிகள் பார்த்தா இவனை கூப்பிட்டு, இந்த பத்ரிகாசிரமத்தில் தவம் பண்ணிட்டு இருக்கா பார், அவா கிட்ட போய் சண்டை போடு, அவள் தான் உனக்கு சரிசமமாக சண்டை போடுவா அப்படின்னு இவனை அங்கே அமுச்சு விட்றார். இவன் சண்டைக்கு போகிறான். நாராயணன் நரனை கூப்பிட்டு நீ இவனோட சண்டை போடுங்கிறார். அவரும் ஆயிரம் வருஷம் சண்டை போட்டுருக்கார். நாராயணன் இந்த ஆயிரம் வருஷமும் தவம் முடிஞ்ச உடனே எழுந்து தன்னோட வில்லால் அவனோட ஒரு கவசத்தை உடச்சுடுறார். இப்போது நாராயணன் சண்டை போடுறார், நரன் தவம் பண்ணுறார். இவர் அதே மாதிரி ஆயிரம் வருஷம் சண்டை போட்டுருக்கார். அதுக்குள்ளே நரன் தன்னோட ஆயிரமாவது வருஷத்து தவத்தை முடிச்சுட்டு அவர் வந்து இன்னொரு அம்பை போட்டு ரெண்டாவது கவசத்தை உடைக்கிறார். இதே மாதிரி மாற்றி மாற்றி சண்டை போடுறதும் தவம் பண்ணுறதுமா பண்ணி ஆயிரம் கவசத்தையும் உடச்சி அவனையும் அழிக்கிறான். இப்போது பட்டத்திரிகள் நாராயணியத்தில் இப்படி பாடியிருக்கார். மகாபாரதத்தில் வியாசர் இதை வேறு மாதிரி சொல்கிறார். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது கலசத்தை அழித்த உடனே அவன் பயந்து போய் எங்கே தன்னை கொன்னுடுவாளோன்னு சொல்லிட்டு சூரியன்கிட்ட போய் அடைக்கலம் அடையிறான். அவன் தான் அடுத்த பிறவியில் சூரியனோட புத்திரனா கர்ணனா பிறக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஆச்சாரியர்கள் இது எப்படி விளக்குறான்னா, ஒரு ஒரு காலத்தில் ஒரு ஒரு மாதிரி பெருமாள் நடத்திப்பார். அதனால் எந்த புராணத்தில் எப்படி சொல்லியிருக்கோ அப்படியே எடுத்துக்கணும். எது சரி எது தப்புன்னு விவாதம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறா. காமோ வசந்தமலயா நிலபந்துஷாலி காந்தா கடாட்ச விஷிகைஹ விகசத்விலாசைஹ வித்யன்முஹுர்முஹுரகம்பமுதீக்ஷ்ய சத்வாம் பீதஸ்த்வயாத ஜகதே மிருதுஹாசபாஜா. அடுத்ததாக இந்திரன் பார்க்குறான். அவனுக்கு யார் தவம் பண்ணாலும் தன் இந்திர பதவிக்காக தான் தவம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வந்துடும். அதனால் அவன் என்ன பண்ணுறான், மன்மதனையும் அப்சர ஸ்திரீகளையும் கூப்பிட்டு போய் வா தவத்தெல்லாம் கலைங்கோ அப்படின்னு அனுப்புகிறான். அவளும் தவத்தை கலைக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறான். மன்மதனுக்கு பயம் வந்துடுறது. ஏற்கனவே ஒரு தடவை சிவன் தவம் பண்ணிட்டு இருந்தபோது பார்வதி அவரை க தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால மலரம்ப சிவன் மேலே எய்து அவர் கோவம் வந்து கண்ணை திறந்து இவனை எரிக்கவே எரிச்சுடுறார். அதே மாதிரி எங்கே இப்போ இவரும் தன்னை எரிச்சுடுவாரோ அப்படின்னு அவன் பயப்படுறான். குருவாயூரப்பா, நீ கண் திறந்து அவனை பார்த்து மென்மையாக சிரிச்சுண்டு கண் காது வாய் மூக்கு செவி இந்த புலன்களை விட உலக விஷயங்கள் பெருசு, அந்த உலக விஷயங்களை விட மனசு பெருசு. அதனால தான் நம்ம பெருமாள் நாமாவை கேட்க நினைக்கச்ச காது வேறு ஏதாவது கேட்க சொல்லும். ஆனால் அப்போ தான் நம்ம மனசை அடக்கணும். இதை பார், இந்த உலகியல் இன்ப இன்பத்தெல்லாம் அப்சர ஸ்திரீகளையும் விட அழகானவர்களை என் மனசுலேயே நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு அவளுக்கு காட்டுறானாம். இப்பேற்பட்ட இன்பத்திலேயே என் மனசு ஈடுபடாமல் நான் வச்சுருக்கேன், அதனால் நான் இதுக்கெல்லாம் மயங்க மாட்டேன். இந்த ரிஷி முனிவர்களெல்லாம் மயக்கிறப்பல என்கிட்ட நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னியாமே. உன் தொடையிலேருந்து தான் தான் அழகு அப்படின்னு நினச்சிருந்த எல்லாரோட கர்வத்தையும் அடக்க ஊர்வசியை உருவாக்கி அவாகிட்டே கொடுத்தியாமே. திருஷ்ட்வோர்வசீம் தவ கதாம் ச நிசம்ய சக்ரஹ பர்யாகுலோ ஜனிபவன் மகிமாவமச்சாத் ஏவம் பிரசாந்தரமணீயதராவதாராத் த்வத்தோ திகோ வரத கிருஷ்ணதனுஸ்த்வமேவ.
குருவாயூரப்பா வரதான்னு கூப்பிடுறாரு இந்த பாசுரத்தில். குருவாயூரப்பா, பாகவதத்தில் நரநாராயணனோட திரு அவதாரத்தை பற்றி சொன்னதுனால அடியனும் இந்த ஸ்லோகத்தை பாடினேன். ஆனால் நீ அந்த சாந்தமான நரநாராயணனா இல்லாமல் இங்கே எப்பவும் கிருஷ்ணனாவே இருந்து உன் சேட்டிதங்களை எங்களுக்கெல்லாம் காமிச்சு எங்களுக்கு அருளும் வரம் தா அப்படின்னு பாடுறார். தக்ஷஸ்து தாதுரதிலாலனயா ரஜோந்தோ நாத்யாத்ருதஸ்த்வயி ச கஷ்டமசாந்திராசீத் ஏன வ்யருந்தசபவத்தனுமேவ சர்வம் யக்ஞே ச வைரபி சுனே ஸ்வசுதாம் வியமானீத். அடுத்ததாக தக்ஷ யாகத்தை பற்றி பாடுறார். இந்த தக்ஷன் ஒரு யாகம் பண்ணுறார். அதுக்கு தன் மகளின் கணவரான சிவனை கூப்பிடாம அவமரியாதை பண்ணுறார். யாகத்தில் அவருக்கு உண்டான ஹவிர்பாகத்தையும் கொடுக்கல. இதை பார்த்த உடனே கோபம் கொண்ட சதிதேவி தன் தந்தைக்கிட்ட சண்டை போட வரா. அவளையும் தக்ஷன் வந்து அவமரியாதை பண்ணுறதுனால அவள் தீயை மூட்டி அதில் குதித்து தன் உயிரை மாச்சிக்கிறா. மறுபடியும் மலையத்வஜன் மகளாக பார்வதியாக பிறந்து சிவனை மணக்கிறா. அது வேற கதை. இப்படி தன் மனைவி சதி தீயில விழுந்து உயிர் தந்ததுனால சிவனுக்கு பயங்கர கோபம் வருது. சிவகணமான வீரபத்ரனை கூப்பிட்டு அவனோட தலையை வெட்ட சொல்கிறார். தக்ஷனோட தலையை வெட்ட சொல்கிறார். அப்போ அங்கே வந்த பெருமாள் அவனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்க சிவன்கிட்ட சொல்ல, அந்த யாகத்தில் பலி கொடுக்க ஆடு வச்சிருக்கா இல்லையா, அந்த தலையை வெட்டி இவன் உடம்புல பொறுத்த நீயே இருந்து அந்த யாகத்தை முடிச்சு வச்சாமே குருவாயூரப்பா, என்னோட ரோகத்தையும் தீர்க்க மாட்டியா அப்படின்னு பூர்த்தி பண்ணுறார். இனி அடுத்த காணொளியில் துருவச்சரிதம், மிருதுச்சரிதம், பிரச்சேதாச்சரிதம், ரிஷபச்சரிதம் இதெல்லாம் பார்க்கலாம். கவிதார்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.